ஒரு காலத்துல சோழர்களோட தலைநகரா இருந்தது இந்த மாபெரும் ஊர். இந்த ஊர்ல தான் சோழர்கள் பிறந்தாங்க, வளர்ந்தாங்க, முடிசூடுனாங்க. இது தஞ்சாவூருக்கும் ஒரு படி மேலன்னு தான் சொல்லணும். ஆனா அப்படிப்பட்ட ஊர் இன்னைக்கு மேப்லயே இல்லை. என்ன ஆச்சு, எங்க போச்சு? பக்கத்துல இருந்த கும்பகோணம் கூட இன்னைக்கு ஒரு பெரிய சிட்டியா இருக்கு. ஆனா pazhayarai. தமிழ் அன்பர்களுக்கு வணக்கம். நான் Ungal Anban Hemanth. இன்னைக்கு நம்ம வரலாற்று பயணத்துல சோழர்களோட மறக்கப்பட்ட தலைநகரமான pazhayarai க்கு போக போறோம். இன்னைக்கு ponniyin selvan அப்படின்னு ஒரு நாவல் இருக்கிற ஒரே காரணத்தினாலதான் செம்பியன் மாதேவி இங்க தான் இருந்தாங்க, kundavai இங்க தான் இருந்தாங்க, pazhayarai அப்படின்னு ஒரு ஊர் இருந்துச்சுன்னே எல்லாருக்கும் தெரியுது. எல்லாரும் மறக்கிற அளவுக்கு அப்படி இந்த ஊருக்கு என்ன ஆச்சு எல்லாத்தையும் பார்க்க போறோம். pazhayarai யை ஃபுல்லா சுத்தி பார்க்கவும் போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. ஊருக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த ஊரோட லே அவுட்டை பார்த்துருவோம். ஊருக்கு கொஞ்சம் நார்த்ல, அதாவது வடக்குல சோழ அரண்மனை. இந்த ஊருக்கு இன்னொரு பேரு ஆயிரத்தளி. தளி அப்படின்னா கோவில் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஆயிரம் கோவில், ஏகப்பட்ட கோவில்கள் இருந்த ஊருன்னு அர்த்தம். அத்தனை கோவில்கள் இருந்தாலும் நாலு முக்கியமான கோவில்களை ஊரோட ஒவ்வொரு டைரக்ஷன்லயும் அமைச்சிருக்காங்க. கிழக்குல இருக்கிறது கீழ்த்தளி, தெற்குல இருக்கிறது தென்தளி, அப்புறம் மேற்றளி, வடதளின்னு நாலு கோவில்கள் இருக்கு. இந்த ஊர்ல பழங்காலத்துல இருந்து ஓடுன ஒரு ஆறு இருக்கு. அதுதான் பழையாறு. இதனாலதான் இந்த ஊருக்கு pazhayarai அப்படின்னு பேரே வந்திருக்கு. இந்த ஆறுக்கு முடிகொண்டான் ஆறு அப்படின்னு இன்னொரு பேர் இருக்கு. இது போக அரசலாறு, திருமலை ராயன் ஆறு, குடமுருட்டி ஆறு. இப்போ இங்க இருக்கிற இடங்களை ஒண்ணு ஒன்னா பார்க்க போறோம். நடுவுல நிறைய வரலாறும் புராண கதைகளும் பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் சொல்லிட்டே வரப்போறேன். போலாமா? இப்ப நம்ம இந்த ஊரோட ஈஸ்ட்ல இருக்கிற கீழ்த்தளிக்கு வந்திருக்கோம். இந்த கோவிலோட பேரு சோமநாத சுவாமி கோவில். இங்க இருக்கிற கோபுரம் எவ்வளவு பிரம்மாண்டம் பாருங்க. பழங்கால சோழ நாட்டுக்குள்ள அப்படியே நம்மளை இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. இதுல கீழே இருக்கிற ரெண்டு தளம் மட்டும் கருங்கல்லால, அதாவது கிரானைட்ல செய்யப்பட்டிருக்கு. மேல உள்ள தளங்கள் எல்லாம் செங்கல்ல செஞ்சிருக்காங்க. ஆனா அது மட்டும் காலப்போக்குல இடிஞ்சு விழுந்திருக்கு. இவ்வளவு அகலமான பேஸ் இருக்குன்னா இதுக்கு மேல குறைஞ்சது ஏழு தளமாவது இருந்திருக்கணும். அப்படியே கற்பனை பண்ணி பாருங்க, அந்த காலத்துல இந்த கோபுரம் எவ்வளவு பெருசா இருந்திருக்கும்.
இங்க கீழே பாத்தீங்கன்னா யாழி அப்படின்னு சொல்லப்படுற மித்திக்கல் கிரீச்சர், அதாவது புராண விலங்கு இருக்கு. சோழர்களோட வீரத்தை பறைசாற்றுற மாதிரி. உள்ள வந்த உடனே கோபுரத்தோட உள்புறத்துல ஒரு பெண் பரதநாட்டியம் ஆடுற மாதிரி செதுக்கியிருக்காங்க. இதுக்கு பேரு கரண சிற்பங்கள். இது மாதிரி சின்ன சின்னதா மொத்தம் நூத்தி எட்டு சிற்பங்கள் இருக்கு. கோபுரத்தை தாண்டி உள்ள வந்த உடனே பலிபீடமும் சின்னதா ஒரு நந்தியும் இருக்கு. சைட்ல அம்மன் சன்னதி இருக்கு. இப்ப கோவிலோட ரெண்டாவது கோபுரத்தை தாண்டி உள்பிரகாரத்துக்கு போயிட்டு இருக்கோம். இங்க வந்து பார்த்தா கர்ப்ப கிரகத்தை ஒட்டி ஒரு பெரிய மண்டபம் இருக்கு. இங்க இருக்கிற சக்கரத்தை கவனிங்க. ஒரு குதிரை தேரை இழுத்துட்டு போகுது. அதாவது இந்த கோவிலையே ஒரு தேர் மாதிரி தான் செஞ்சிருக்காங்க. இன்னொரு சைட்ல பாத்தீங்கன்னா ஹஸ்தி சோபானம் இருக்கு. அதாவது யானை கைப்பிடி கொண்ட ஒரு படிக்கட்டு இருக்கு. இப்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் சொல்றேன். இன்னைக்கு யார்ட்டையாவது போய் ராஜராஜ சோழன் கட்டுன கோவில் எது அப்படின்னு கேட்டா உடனே தஞ்சை பெரிய கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அது மட்டும் அவர் கட்டின கோவில் இல்லை. தஞ்சை பெரிய கோவிலுக்கு பல வருஷத்துக்கு முன்னாடியே அவர் கட்டின கோவில் இந்த கோவில். அவர் காலத்துக்கு முன்னாடியே கட்டப்பட்டிருந்தா கூட அதை மறுபடியும் எடுத்து கட்டினது அவர்தான். இதுல என்ன சுவாரஸ்யம்னா, இந்த கோவிலை அவர் மன்னராகிறதுக்கு முன்னாடியே கட்டினதுனால அவரோட இயற்பெயரை இந்த கோவிலுக்கு வச்சிருக்காரு. ஆமா, இந்த கோவிலோட இன்னொரு பேரு அருமொழி தேவேச்சுரம். கோவிலை சுத்தி பார்த்துட்டு வெளியே வரும்போது ஏதோ சோழர் காலத்துக்கே போயிட்டு வந்த மாதிரி ஒரு சந்தோஷம். இப்போ அடுத்த இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி வித்தியாசமா ஒரு விஷயம் பண்ண போறோம். ஒவ்வொரு காலகட்டத்துல இந்த ஊருக்கு என்னென்னலாம் பேர் இருந்துச்சோ அந்த பேர்களை வச்சு இந்த ஊரோட வரலாறை பார்க்க போறோம். குறைஞ்சது ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி சோழர்களோட தலைநகரமாச்சு இந்த pazhayarai. மணிமுடி சோழன் அப்படின்னு ஒரு மன்னர் இங்க தான் ஆட்சி செஞ்சாரு. அதுக்கப்புறம் பழையாறையோட பேரு நந்திபுரம் அப்படின்னு மாறுது. எதனால மாறுது? சோழர்களுக்கு மேல பல்லவர்களோட ஆதிக்கம் வருது.
நந்திவர்ம பல்லவன் அப்படிங்கிற ஒரு மன்னர் ஆட்சி செய்யறாரு. அதுக்கப்புறம் பல்லவர்கள் வீழ்ச்சி அடைகிறாங்க. மறுபடியும் pazhayarai சோழர்களோட கையில வருது. பராந்தக சோழன், ராஜராஜ சோழன் எத்தனையோ மன்னர்கள் இந்த ஊர்ல தான் வாழ்றாங்க. அதுக்கப்புறம் pazhayarai முடிகொண்ட சோழபுரம் அப்படின்னு மாறுது. அப்போ ஆட்சி செஞ்ச ராஜேந்திர சோழனோட பட்ட பெயர் தான் முடிகொண்ட சோழன். அவரோட பேரை ஊருக்கு வைக்கிறாரு. அதுக்கப்புறம் ராஜராஜபுரம் அப்படின்னு மாறுது. அப்போ ஆட்சி செஞ்ச இரண்டாம் ராஜராஜன், அதாவது தாராசுரம் கோவிலை கட்டின மன்னர், இந்த ஊரோட பேரை தன்னோட பேர்ல மாத்துறாரு. ஒரு ஊரு, இத்தனை பேரு, எவ்வளவு வரலாறு. இப்ப ஊரோட வடக்குல இருக்கிற வடதளிக்கு போயிட்டு இருக்கோம். இந்த கோவிலோட பேரு தர்மபுரீஸ்வரர் கோவில். இந்த கோவில்ல ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா, இது ஒரு மாடக்கோவில். அதென்ன மாடக்கோவில்? இப்போல்லாம் மாடின்னு சொல்றோமே அதுதான். எப்படி மொத்த கோவிலுமே எலிவேட் ஆகி மேலே இருக்குன்னு பாருங்க. சாதாரண கோவில் மாதிரி இல்லாம படியில ஏறி தான் கோயிலுக்குள்ளேயே போக முடியும். இது பேர் தான் மாடக்கோவில். இப்போ படிக்கு சைட்ல ரெண்டு சிற்பம் பாக்குறீங்களே, யார் இந்த ரெண்டு பேரு? pazhayarai சோழ வம்சத்தினர் எல்லாரும் பிறந்த ஊர். ஆனா அவங்க மட்டும் இல்ல, முக்கியமான ரெண்டு நாயன்மார்களும் இங்க தான் பிறந்திருக்காங்க. ஒன்னு மங்கையர்க்கரசி நாயனார், இன்னொன்னு அமரநீதி நாயனார். இந்த மங்கையர்க்கரசி தான் பாண்டிய மன்னனான கூன் பாண்டியனை திருஞான சம்பந்தர் மூலமா சமண மதத்திலிருந்து சைவ மதத்துக்கு மறுபடியும் மாற வச்சவங்க. அமரநீதி நாயனார் யாருன்னா சிவபக்தியில சிறந்த ஒரு வணிகர். இவங்க ரெண்டு பேருமே pazhayarai யில தான் பிறந்தவங்க. இங்க சிற்பத்துல பாக்குறீங்களே, இதுதான் அமரநீதி நாயனாரும் அவரோட மனைவியும். சரி, இப்ப கோயிலுக்கு உள்ள போவோம். இந்த கோவிலை பத்தி இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்றேன். எத்தனை பேர் இதை கவனிச்சிருக்கீங்கன்னு தெரியல. பெரும்பாலும் சிவன் கோவில்கள் சூரியன் உதிக்கிற திசையான கிழக்க பார்த்து, அதாவது ஈஸ்ட் ஃபேஸிங்கா தான் இருக்கும். ஆனா இந்த கோவில் அப்படியே உல்டாவா இருக்கு, வெஸ்ட் ஃபேஸிங்கா இருக்கு. அதனால எல்லா கோஷ்ட தெய்வங்களும் வேற வேற சைட்ல மாறி இருக்காங்க. கோவிலோட லெஃப்ட் சைட்ல எப்பவுமே தட்சிணாமூர்த்தி தான் இருப்பாரு. ஆனா இங்க பாத்தீங்கன்னா துர்கை இருக்காங்க, இன்னொரு சைட்ல தட்சிணாமூர்த்தி இருப்பாரு. இப்ப இந்த கோவில்ல இருக்கிற இன்னொரு முக்கியமான சிற்பத்தை காட்ட போறேன். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு கதை சொல்றேன். ஒரு காலத்துல நாயன்மார்கள்ல ஒருத்தரான திருநாவுக்கரசர் இந்த கோவில்ல வழிபட வர்றாரு.
வரும்போது இந்த மொத்த கோவிலையும் சமணர்கள், அதாவது ஜெயின்ஸ், மறைச்சு வச்சிருக்காங்க. ஆனா நான் சிவனை பார்க்காம போக மாட்டேன்னு திருநாவுக்கரசர் அங்கேயே உண்ணா நோன்பு இருக்கிறாரு. இதை பார்த்த சிவபெருமான் அந்த காலத்துல ஆட்சி செஞ்சிட்டு இருந்த மன்னரான மணிமுடி சோழனோட கனவுல வர்றாரு. வந்து இந்த விஷயத்தை உடனே தீர்த்து வைக்கும்படி சொல்றாரு. மணிமுடி சோழன் அங்க இருந்த சமணர்களை அகற்றி மறைக்கப்பட்டிருந்த கோவிலை மீண்டும் திறந்து வைக்கிறாரு. மனம் நெகிழ்ந்த திருநாவுக்கரசர் இந்த கோவிலை பத்தி ஒரு தேவார பாடல் பாடுறாரு. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வேற யாரும் இல்ல, இந்த கோவில் முன்னாடி உட்கார்ந்து உண்ணா நோன்பு இருந்தாரே அந்த திருநாவுக்கரசர் தான். இப்போ இந்த கோவில் எல்லாம் எவ்வளவு பழசுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு சிம்பிளா ஒரு டெக்னிக் சொல்றேன். பழங்கால தமிழகத்துல மொத்தமா நாலு மதங்கள் இருந்துச்சு. சமண மதம், பௌத்த மதம், அப்புறம் ஹிந்து மதத்துல சைவம், வைணவம், அதாவது சிவனை கும்பிடுறவங்க விஷ்ணுவை கும்பிடுறவங்க அப்படின்னு பிரிஞ்சிருந்தாங்க. அப்படி சிவனை கும்பிட்ட சைவ மதத்துல முக்கியமான சிவனடியார்கள் யாருன்னா நாயன்மார்கள். அறுபத்தி மூணு பேர் இருந்தாங்க. இந்த சைவ மதத்தோட புனித நூலோட பேரு திருமுறை. எப்படி கிறிஸ்டியன்ஸுக்கு பைபிள் இருக்கோ அதே மாதிரி சைவர்களுக்கு பன்னிரு திருமுறை. இதுல மொத ஏழு திருமுறைய தேவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தேவாரத்தை எழுதினது திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் அப்படிங்கிற மூணு நாயன்மார்கள். இந்த மூணு பேரு இந்த தேவார பாடல்கள்ல இருநூத்தி எழுபத்தி ஆறு சிவன் கோவில்களை பத்தி பாடியிருக்காங்க. இந்த கோவில்களுக்கு பேரு பாடல் பெற்ற தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி இஸ்லாமியர்கள் மெக்காக்கு போறத புனிதமா கருதுறாங்களோ அதே மாதிரி இது சைவர்களுக்கு. இப்போ நீங்க கேட்பீங்க, இதெல்லாம் சரிங்க, இந்த கோவிலெல்லாம் எவ்வளவு பழசுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு. இப்போ நீங்க பார்க்குற கோவில்களும் பாடல் பெற்ற தலம் தான். அப்போ தேவாரம் எழுதுனது ஏழாம் நூற்றாண்டுனா இந்த கோவில்களும் குறைஞ்சது ஏழாம் நூற்றாண்டுலேயே கட்டப்பட்டிருக்கணும். அப்போ ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டது. ஊரோட மேற்குல இருக்கிறது pazhayarai மேற்றளி, கைலாசநாதர் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் ரொம்ப பழமையான முக்கியமான கோவில். அவ்வளவு முக்கியமான கோவில்னா இவ்வளவு சின்னதா ஒரு கோபுரம் கூட இல்லாம இருக்குமா? இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அப்படியே பின்னாடி பாருங்க. ஒரு காலத்துல பெருசா இருந்த ராஜகோபுரம் இப்ப முழுசா செதஞ்ச நிலையில இருக்கு. கேட்பாரற்று மரமும் செடியும் கொடியும் முளைச்சு முள்ளுக்காடா ஒன்னும் இல்லாம போயிருச்சு.
இந்த கோவில் நாயன்மார்களான திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் நேர்ல வந்து வழிபட்ட ஒரு கோவில். இங்க பிரகாரத்தை சுத்தி இருந்த சுவர் முழுசா இடிஞ்சு போயிருக்கு. இந்த கோவில்ல முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. சாதாரணமா கோவிலோட சவுத் சைட்ல, அதாவது தெற்கு நோக்கி தட்சிணாமூர்த்தி இருப்பாரு. ஆனா இங்க பாத்தீங்கன்னா சிவனோட சிற்பங்கள் ரெண்டு இருக்கு. இதுல என்ன சிறப்புனா, இந்த ரெண்டு சிவ உருவங்களும் லகுலீச பாசுபதர்கள் வழிபடுற சிவ உருவங்கள் அப்படின்னு அறிஞர்கள் சொல்றாங்க. இந்த பாசுபதம்ங்கிற வார்த்தையை நீங்க எங்கேயோ கேட்ட மாதிரி இல்ல. லகுலீச பாசுபதம் அப்படிங்கிற பிரிவை சேர்ந்த பண்டிதர்கள் தான் இந்த மாதிரி பள்ளிப்படை கோவில்களை நிர்வாகம் பண்ணணுமா. இந்த கோவிலையும் அப்படி ஒருத்தர் தான் நிர்வாகம் பண்ணாருன்னு நான் சொல்லல, இந்த கோவில் கல்வெட்டு சொல்லுது. நாம ஏற்கனவே பஞ்சவன் மாதேவி பள்ளிப்படை வீடியோல பார்த்திருக்கோம். அப்போ மேற்றளி கைலாசநாதர் கோவிலும் அப்படி ஒரு பள்ளிப்படையா இருக்குமா? அப்படின்னா இது யாரோட பள்ளிப்படையா இருக்கும்? அந்த கைலாசநாதருக்கு தான் வெளிச்சம். அந்த காலத்துல பழையாறையில சோழ படை வீடுகள் நாலு இருந்திருக்கு. படை வீரர்கள் அரண்மனையோட நாலா புறத்திலையும் தங்கி இருந்திருக்காங்க. அந்த இடங்களோட பேரு மணப்படை வீடு, ஆரியப்படை வீடு, புதுப்படை வீடு, பம்பை படை வீடு. இன்னைக்கு அந்த நாலு படை வீடுகளும் தனித்தனி கிராமங்களா பிரிஞ்சு இருக்கு. இப்ப நீங்க ஒண்ணு யோசிக்கலாம், என்னங்க பழையாறைக்கு உள்ள இருந்த அந்த பகுதிகள் இன்னைக்கு எப்படி தனித்தனி கிராமங்களாக முடியும்னு. இன்னைக்கு பழையாறைனே ஒரு ஊர் இல்லை. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் மற்றும் பல சோழ மன்னர்கள் தஞ்சாவூரை அரசியல் தலைநகரமா வச்சிருந்தாலும் அவங்க வாழ்ந்த ஊர் pazhayarai. அப்படிப்பட்ட ஊர் இன்னைக்கு பதினஞ்சுக்கும் மேற்பட்ட கிராமங்களா செதறி கிடக்கு. பழங்கால பழையாறைக்கு பக்கத்துல இருந்த கும்பகோணம் கூட இன்னைக்கு ஒரு பெரிய சிட்டியா இருக்கு. ஆனா pazhayarai மேப்லே இல்லை. ஊரோட தெற்குல இருக்கிற இந்த கோவிலுக்கு பேரு பரசுநாத சுவாமி கோவில். இப்ப கூட இந்த கோவில்ல பல்லவர் காலத்து சிற்பங்கள் இருக்கிறதா சொல்றாங்க. இந்த கோவில் சுவர்ல இருக்கிற வால் நீஷஸ், அதாவது கோஷ்டங்களை பாருங்க. இதுக்கு உள்ள இருக்கிற சிற்பங்களை கோஷ்ட தெய்வங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளவு அழகா இருக்கு.
சரி, எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இப்ப ரொம்ப முக்கியமான இடம், சோழ மன்னர்கள், செம்பியன் மாதேவி, குந்தவை இவங்க எல்லாரும் வாழ்ந்த அரண்மனையை பார்க்கணும்ல. நம் பயணம் தொடரும். ராஜராஜனும் ராஜேந்திரனும் பிறந்து வளர்ந்த அரண்மனை.